சிங்கம்புணரி ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு நெற்றியில் நாமம் போட்டு வாயில் கருப்பு துணி கட்டி ஒன்றிய கவுன்சிலர்கள் தர்ணா. அதிமுக சேர்மன் என்பதால் பணிகள் திட்டமிட்டு முடக்கப்படுகிறதா என கேள்வி. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஊராட்சி ஒன்றியத்தில் பத்து ஒன்றிய கவுன்சிலர்கள் உள்ளனர். சிங்கம்புணரி ஊராட்சியில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஊராட்சி ஒன்றிய பொது நிதி திட்டத்தின் கீழ் சுமார் ரூபாய் ஐம்பத்தி நான்கு லட்சம் மதிப்பில் தேர்வு செய்யப்பட்டு ஒப்பந்தம் கோரப்பட்ட பதினேழு பணிகள் ரத்து செய்யப்பட்டதைத் தொடர்ந்து ஒன்றிய குழு தலைவர் திவ்யா பிரபு தலைமையில் ஒன்றிய கவுன்சிலர்கள் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு வாயில் கருப்பு துணி கட்டி நெத்தியில் நாமம் போட்டும் போராட்டம் நடத்தினர். இந்த போராட்டத்தில் ஒன்றிய குழு தலைவர் திவ்யா பிரபு தனது கைக்குழந்தையுடன் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டார். சுமார் மூன்று ஆண்டுகளாக எந்த திட்டப்பணிகளும் நிறைவேற்றவில்லை என குற்றம் சாட்டிய ஒன்றிய குழு தலைவர் திவ்யா பிரபு அதிமுக சேர்மன் என்பதால் மூன்றாவது முறையாக யாருடைய உந்துதலின் பேரில் பணிகள் திட்டமிட்டு முடக்கப்படுகிறதா என கேள்வி எழுப்பினார். தற்போது ரூபாய் ஐம்பத்தி நான்கு லட்சம் மதிப்பிலான பதினேழு பணிகள் ரத்து செய்யப்பட்டதை கண்டித்து அவர் ஒன்றிய கவுன்சிலர்களுடன் போராட்டம் நடத்தினார். ரத்து செய்யப்பட்ட பணிகள் உடனடியாக நடத்தப்பட வேண்டும், சமத்துவபுரத்திற்கு பொது நிதியிலிருந்து எடுத்து செலவு செய்த பொது நிதி திரும்ப பெற வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டம் நடத்தினர். சமத்துவபுரத்திற்கு எடுத்து செலவு செய்த தொகையும் ரத்து செய்யப்பட்ட பணிகள் உடனடியாக ஒப்பந்தம் கோரப்பட வேண்டும், தாமதமாகும் பட்சத்தில் அலுவலகத்தில் தொடர் உள்ளிருப்பு போராட்டம் நடைபெறும் என தெரிவித்தார். இதுகுறித்து வட்டார வளர்ச்சி அலுவலர் ராஜேந்திரகுமாரிடம் கேட்டபோது போதுமான நிதி பற்றாக்குறையால் இந்த பதினேழு பணிகள் தற்காலிகமாக ரத்து செய்யப்பட்டுள்ளதாகவும் விரைவில் பொது நிதியில் நிதி நிரப்பப்படும் போது கண்டிப்பாக பதினேழு பணிகளுக்கான ஒப்பந்த புள்ளி கோரப்படும் என அவர் தெரிவித்தார். இதுகுறித்து மாவட்ட ஆட்சியரிடம் தெரிவித்து நடவடிக்கை எடுக்கப்படும் என அதிகாரிகள் கூறிய நிலையில் போராட்டம் கைவிடப்பட்டது.
சமத்துவ ஃபண்டு இது வரைக்கும் வரல சார். இதுல வந்து எல்லா இதுக்கு எல்லா இதுக்கும் எடுக்கிறாங்களே ஒழிஞ்சு பொதுப்பணியில வந்து நாங்க போய் எடுத்த வேலைக்கு மட்டும் டெண்டர் மட்டும் ஏன் நிப்பாட்டுறாங்க?
மட்டும்தான். மற்ற வேலையெல்லாம் எல்லாருமே டெண்டர் போட்டு கொடுக்குறாங்க.
மாவட்ட ஆட்சியர் வர வரைக்கும் நாங்க இங்கதான் இருப்போம், இங்க இருந்து போகவே மாட்டோம். எனக்கு ஏதாவது பதில் தெரிஞ்சாலும் எங்களுக்கு இந்த டெண்டர் மறுபடியும் வச்சு கொடுக்கணும். இந்த மாதிரி நாங்க வேலை செஞ்சு ஆகணும்.
மூணு வருஷத்துல எங்களுக்கு எந்த வேலை கொடுத்துருக்கான்னு சொல்ல சொல்லுங்க. எந்த வேலை நாங்க பார்த்துருக்கோம்?
இல்ல சார், மூணு வருஷமா இதே தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு சார்.
ஆனால் நேற்று வந்து ஐம்பத்தி நாலு லட்ச ரூபாய்க்கு நாங்கள் டெண்டர் விட்டுருக்கோம். வேலை வந்து நேற்று வந்து எந்த தகவலும் இல்லாமல் எங்களுக்கு வந்து டெண்டர் வந்து ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. ஏன் என்ன ரீசன் கூட எங்களுக்கு தெரியலை. இதோட மூணாவது முறையாக நிப்பாட்டியிருக்காங்க. இது யாரோட உந்துதலின் பேரில் நடக்குதுன்னு தெரியலை. இப்படியே இருந்தால் நாங்கள் மக்கள் நலத்துக்கு எப்படி பணி செய்வோம்? நாங்கள் நாங்கள் வெளியில தலை காட்ட முடியல. மக்களுக்கு நாங்கள் என்ன பதில் சொல்றது? இப்படி மூணு முறை இப்படி நிப்பாட்டிக்கிட்டே இருந்தாங்கன்னா என்ன சார் அர்த்தம்? இதுக்கு எந்த அதிகாரி ரெஸ்பான்ஸ் பண்றது கிடையாது. கலெக்டரேட்ட போனால் கலெக்டரேட் அவங்களே எந்த ரெஸ்பான்ஸ் கிடையாது. ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு முன்னாடி அவங்ககிட்டே போய் சமத்துவபுரத்துலேருந்து ஒன்றரை கோடி ரூபாய்க்கு மேலே பணம் எடுத்திருக்காங்க. அவங்ககிட்டே போய் நாங்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் எந்த ஒரு ரிப்ளை எதுவும் கொடுத்ததில்ல. அடுத்து பிடி சாரையும் போய் நேரில் கொண்டு பார்த்துருக்கோம். அவர் எந்த ரெஸ்பான்சிபிள் கிடையாது. என்ஆர்ஜிஎஸ் ஒர்க்கில் வந்து ஒரு கோடி ரூபாய்க்கு நாங்கள் வேலை கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் என்னன்னு கூட திருப்பி கூட தகவல் கிடையாது. இப்படி நடந்துகிட்டு இருக்குது இங்கே உள்ள அரசாங்கம், அப்படி நடந்துகிட்டு இருக்கு
மூன்று முறை ரிஜெக்ட் பண்ணிருக்காங்க. எந்தெந்த காலகட்டத்தில் என்னென்ன ப்ராஜெக்ட்டுக்காண்டி அந்த இது வந்து உங்களுக்கு ரிஜெக்ட் பண்ணப்பட்டுச்சு?
சார். அதான் நான் சொல்றேன், மூணு முறை வச்சிருக்கோம். நாங்கள் எடுக்கிற வேலைகளை வந்து அப்படியே ஸ்டாப் பண்ணாங்க. டெண்டர் அன்னைக்கு அப்படியே க்ளோஸ் பண்ணிடுறாங்க. அது ஏன் என்ன ரீசன் கூட எங்களுக்கு தெரியல. இதுக்கு எங்களுக்கு வந்து எனக்கு ஒரு இன்னைக்கு ஒரு வந்து பதில் கிடைக்கணும். அதுக்காகத்தான் நாங்கள் அப்படி உட்காந்துருக்கோம். இல்லை எதனால என்ன ரீசன்ங்கிறது நான் அதிகாரிகளும் சொல்ல போறது கிடையாது, வெளியே யாரும் சொல்ல போறது கிடையாது.
இப்போ உங்களுக்கு ஒரு
எனக்கு வந்து இந்த ரீசன் தெரியணும். எதனால நிப்பாட்டுறாங்க? ஏன் நேற்று எம்எல்ஏ ஃபண்டு எல்லா ஃபண்டு டெண்டர் நடந்திருக்குல்ல, பொது நிதியில உள்ள டெண்டர் மட்டும் ஏன் நிப்பாட்டுறாங்க? எதுக்காக நிப்பாட்டுறாங்க? ஒருவேளை நான் அதிமுக சேர்மன்றனால நிப்பாட்டுறாங்களா, இல்ல வேற யாரோட உந்துதல் மூலமா இது நிப்பாட்டுறாங்களான்னு தெரியல.
கோரிக்கை என்ன?
என்னுடைய கோரிக்கை வந்து இப்ப இந்த டெண்டர் வந்து ஏன் கேன்சல் ஆச்சு, இதுக்கு யார் காரணம், இல்லை எனக்கு இந்த வேலை உடனே எனக்கு செஞ்சு கொடுக்கணும். இதுதான் சார் எங்களோட கோரிக்கை.
உட்கார்ந்துருக்கிறது என்ன அடுத்த கட்டம்?
அடுத்த கட்டம் இல்லைன்னா நாங்க அடுத்த வாரம் நாங்க சாகுற வரைக்கும் கூட உண்ணாவிரதம் இருக்கிறது தயாரா இருக்கோம். அதுவும் இல்லைன்னா நாங்க மக்கள் எங்களுக்கு ஓட்டு போட்ட மக்களை கூட்டியாந்து, ஏன்னா அவங்க சொல்ற வேலையை தான் நாங்க எடுத்து கொடுக்குறோமே ஒழிஞ்சு நாங்க எங்க தனிப்பட்ட முறையில எந்த வேலையும் நாங்க எடுத்து கொடுக்கல. அவங்களையும் கூட்டியாந்து நாங்க எங்களோட போராட்டத்துல ஈடுபடுத்திக்குவோம்.
முடிவு இல்லைன்னா பிச்சை எடுக்கும் போராட்டம் இந்த
கண்டிப்பா கண்டிப்பா நாங்க என்ன எங்களால என்ன போராட்டம் பண்ண முடியுமோ, மக்களுக்கு நல்லா செய்யற வரைக்கும் எங்களால என்ன போராட்டம் பண்ண முடியுமோ பண்ணுவோம் சார்.
உங்க பேரு?
என் பேர் திவ்யா பிரபு
மறுக்கிறதுங்கிறது யாரை குறை சொல்லுங்க?
சார். நான் அதான் சொல்லல, ஒரே வார்த்தையில அதிமுக சேர்மனால நாங்க புறக்கணிக்கப்படுறோம். இது மட்டும் கிடையாது, உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், காளையார் கோயில் இதே மாதிரி நடந்திருக்கு, இளையான்குடியில இதே மாதிரி நடந்திருக்கு. இது மாதிரி குறிப்பிட்ட அதிமுக சேர்மனால எங்களுக்கு வந்து நிராகரிக்கிறாங்கன்னு என்னுடைய அபிப்பிராயமா இருக்கு. இதுக்கு உண்மையான காரணம் பத்திரிகையாளர் உங்களுக்கு நீங்க தான் எங்களுக்கு வந்து தெரியப்படுத்தணும், இந்த மூலமா நடக்குதுங்கிறது.
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் ஆறாவது வார்டு கவுன்சிலர், ஒன்றிய கவுன்சிலர். என் பெயர் உதயசூரியன். தமிழக முதல்வருக்கு எனது பணி ம பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நாங்கள் வந்து நாங்கள் வந்து ஆட்சிக்கு வந்த பொறுப்பேற்றதிலிருந்து இரண்டு ஆண்டு காலம் வந்து கொரோனாவால் பாதிக்கப்பட்டதுனால எங்களுக்கு எந்த ஒரு நிதியும் ஒதுக்கலை. அதுக்கப்புறம் நம்ம அரசு வந்து நல்லா நல்ல பல நலத்திட்ட உதவிகளை செய்கிறாங்க. செய்யும் பட்சத்தில் இங்கே உள்ள அதிகாரிகள் வந்து எங்களுக்கு அதை வந்து பெற்றுத்தர மறுக்கிறாங்க. நாங்கள் வந்து மக்களோட கோரிக்கைகளை ஏற்று பல வேலைகளை வந்து நாங்கள் எழுதி கொடுப்பதை விட்டுட்டு அவர்கள் நோக்கத்துக்கு அந்த இதுகளை எழுதி அவங்களே வந்து டெண்டருக்கு ஒப்புதல் வழங்குறாங்க. எங்களை நாங்கள் வைக்கிற கோரிக்கையையும் எடுக்கிறது இல்லை. அவங்களே வந்து இந்த மாதிரி டெண்டர்களை வந்து அவங்களே வந்து நிர்ணயித்து அவங்க நோக்கத்துக்கு அவங்க செயல்படுறாங்க. செயல்பட்டாலும் பரவாயில்ல, அப்படியாவது வேலை கிடைக்கும்னு பார்த்தா எங்களுக்கு வந்து மூன்று முறை, ஒன்று ரெண்டு கிடையாது, மூன்று முறை நாங்கள் வந்து இந்த மாதிரி புறக்கணிக்கப்பட்டிருக்கோம். ஏஎஸ்க்கு போகுது வருது, டெண்டர் வைக்கிறோங்கிற ம பட்சத்தில் நேற்று முதற்கொண்டு இதை போல் பொது நிதியில் வந்த டெண்டரை கூட நேற்று முதற்கொண்டு கேன்சல் பண்ணியிருக்காங்க. இது எதன் அடிப்படையில் நடக்குதுன்றது தெரியலை. இப்போ வந்து இவங்க வந்து ஆளுங்கட்சி எதிர்கட்சி சேர்மனாக இருக்கிறதுனால எங்களை வந்து கட்சி புறக்கணிக்குது அப்படின்னு இவங்க குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. எங்கள் தலைவர் தலை தளபதி முதலமைச்சர் அவர்கள் வந்து யாருக்கும் எந்த ஒரு பாகுபாடு இல்லாமல் அனைத்து ஊராட்சிகளுக்கும் அனைத்து மாவட்டங்களுக்கும் நல்ல உதவிகளை செஞ்சு நல்ல பொருளாதாரத்துக்கு வித்துட்டு வர்றாங்க. இவங்க சொல்கிறத வந்து நாங்கள் ஏற்றுக்கிற முடியாது. நான் ஊ ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலராக இருந்தாலும் நானும் அண்ணா திமுக ஒன்றிய கவுன்சிலர். இதன் அடிப்படையில் நான் வந்து இங்கே வந்து நாமம் போட்டு இந்த மாதிரி நான் வந்து பேட்டி கொடுக்கறதுக்கு வந்து எனக்கு வெக்கமாகவும் இருக்குது, வேதனையாகவும் இருக்குது. நானும் பாதிக்கப்படுறேன். அவங்கள ஒருத்தர் நாங்கள் வந்து மூன்று கவுன்சிலர்கள் இருக்காங்க திமுக ஒன்றிய கவுன்சிலர். எங்களுக்கும் அதே இதில் புறக்கணிக்கப்படுறோம். அது இப்படி நிர்வாகத்தில் புறக்கணிக்கப்பட்டாலும் எங்களுக்கு வந்து கட்சி அடிப்படையிலையும் நாங்கள் தள்ளப்படுறோம். எங்களுக்கு மாவட்ட கல மாவட்ட செயலாளரோட செயலாளரோட ஒத்துழைப்பும் கிடையாது. என் தொகுதியெலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த தேர்தலில் முதற்கொண்டு என் தொகுதியில் வந்து தேர்தலில் புறக்கணிக்கிறோம்னு சொல்லி பேனர் அடித்து பல போராட்டங்களுக்கு உருவானாங்க. இதன் அடிப்படையில் நாங்கள் இங்கே ஒரு நபரை வச்சு பேசி இந்த தேர்தல் முடியட்டும், உங்களுக்கு சாலை வசதி மற்றும் ஊருக்குள்ள அடிப்படை வசதி அனைத்தும் செஞ்சு தரோம்னு சொல்லி பணிவோட கம் கைகரம் இருகரம் கூப்பி கும்பிட்டு கேட்டதுனால அந்த போராட்டத்தை அந்த ஊராட்சி பொதுமக்கள் வந்து தள்ளி வச்சாங்க. இது வரைக்கும் என் ஊராட்சியில் வந்து எந்த ஒரு அடிப்படை வசதி இல்லை. அதுக்கு காரணம் வந்து தமிழக அரசு அரசு அரசோ மற்றபடி வெளி இதோ கிடையாது. இங்கே இருக்கிற வீடியோ வந்து பண்ணுற குறைபாடுனால தமிழக அரசுக்கு வந்து கெட்ட பெயர் அவப்பெயர் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. இதில் வந்து நான் பேட்டி கொடுக்கணும்னு என் கண்ணே நானே குத்திக்கிறது மாதிரி எங்கள் அரசை நானே குறை சொல்லக்கூடாது. இதுக்கு வந்து தக்க நடவடிக்கை எடுக்கணும். எடுக்கும் பட்சத்தில் எங்களுக்கு வந்து இன்றைக்கி கலெக்டர் வந்து நேரடியாக இதுக்கு வந்து ஒரு தீர்வு காணவில்லை என்றால் திங்கட்கிழமையிலிருந்து உள்ளிருப்பு போராட்டம் நடத்துவோம்.
உங்களுக்கு எவ்வளவு நிதி வர வேண்டியிருக்கு? என்ன?
இதை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் சமத்துவத்துக்கு ரெண்டு கோடி ரூபா வாங்கியிருக்காங்க பஞ்சாயத்து நிதி யூனியன் நிதியிலிருந்து. இது வரைக்கும் அந்த நிதியை பெற்றுத்தரல. எங்களுக்கு வந்து வேலைவாய்ப்புக்கு வந்து எதை கேட்டாலும் பண்டு இல்லை பண்டு இல்லைங்கிறாங்க. அரசு அதிகாரிகளுக்கு மட்டும் சம்பளம் போடுவதற்கும் மற்ற ஊழியர் கடைநிலை ஊழியர்களுக்கு ஒரு நிவாரணங்கள் கொடுக்குறதுக்கும் ஏதாவது எங்களுக்கு இதில் வரும்போது ஜியோவில் வரும்போது என்ன வருதுன்னா கலெக்டர் ஆணைக்கணுங்க, முன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது தொண்ணூறுகளில் வேலை பார்த்த நிதிகளை வந்து எங்களை வழங்க சொல்லி கையெழுத்து போடுறதுக்கு தான் நாங்கள் வரோம். இப்போ மூணு வருஷமாக எங்களுக்கு எந்த வேலை வாய்ப்பும் வழங்கலை. அதிகாரிகள் பட்சத்தில் நாங்கள் கலெக்டர்கிட்ட கூட சிவகங்கையில் போய் மனு கொடுத்துட்டு வந்தோம். இதற்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எங்கள் மாவட்ட கழக செயலாளரும் ஊரக வளர்ச்சித்துறை தற்போதைய கூட்டுறவுத்துறை அமைச்சர், முன்னாடி ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்த பொழுது நாங்கள் அனைத்து மெம்பர்களும் சேர்ந்து ஒன்றாக கூடி பணிவோடு போய் அவங்கள்ட்ட மன்றாடணும். பண்ணி தர்றோம், எல்லாம் நல்லபடியாக செஞ்சு தரனோட ஒரே இதோட முடிச்சு கொண்டார் நம்ம எங்கள் மாவட்ட கழக செயலாளர். இதுவரை எங்களை வந்து அவங்க அவங்களுக்குள்ள மனக்கசப்புகள் இருந்தாலும் நாங்களும் அதில் பாதிக்கப்படுறோம். நாங்கள் என்ன குற்றம் செஞ்சோம்? நாங்கள் ஆளுங்கட்சி கவுன்சிலரு. நான் அடிப்படையிலேருந்து முப்பது வருஷம் தொண்டனாகவும் இப்போ பதினெட்டு வருஷம் ஊராட்சி செயலாளராகவும் தற்சமயம் வந்து ஒன்றிய கவுன்சிலராக அஞ்சு வருஷம் பயணிச்சுக்கிட்டு இருக்கேன். எங்களை மாதிரி அடிமட்ட தொண்டர்கள் மக்கள் மத்தியில் செல்வாக்கு பெற்று உயரும் நிலையும் போது எங்கள் தொகுதியில் வந்து எந்த ஒரு எந்த ஒரு இதுவுமே நடக்கலை. அப்படிங்கும்போது நான் அடுத்து எப்படி நான் போய் ஓட்டு கேட்க போக முடியும்? மக்களை வந்து நான் எப்படி சந்திக்க முடியும்? இதுக்கு முதலமைச்சர் எனக்கு வந்து நல்ல தீர்வை காணணும். எனக்குன்னு இல்லை, என்னோட சார்ந்த அனைத்து மெம்பர்களுக்கும் உறுதுணையாக இருந்து எங்களுக்கு நல்ல வழி காட்டுங்க.
இப்போ நீங்கள் கவுன்சிலில் கொடுக்குற திட்டங்களை ஏற்றுக்கிறாங்களா இல்லையா?
நாங்கள் கொடுக்குற திட்டங்களை என்ன எழுதி கொடுக்குறோமோ அது வர்றதில்லை. இவர்களாக ப்ரிப்பேர் பண்ணி ஒரு கவுன்சிலருக்கு பத்து ரூபா பத்து லட்சம்ன்ற பட்சத்தில் பத்து லட்சம்னா எல்லாருக்கும் ஒரே சாராம்சப்படி பத்து லட்சம் வழங்கணும். ஒரு கவுன்சிலருக்கு ரெண்டு லட்சம். நாங்கள் கொடுக்குற ஒரு வேலை எங்களுக்கு வந்து இந்த மக்கள் கொசுக்கடியால் அவதிப்படுறாங்க, கால்வாய் அமைச்சு கொடுங்க, இந்த குடிநீர் தொட்டியை கட்டி கொடுங்க இப்படின்னு நாங்கள் வைக்கிற இதுகளை வந்து இதை யூனியனில் வந்து புறக்கணிக்கிறாங்க. அவங்களா வந்து அவங்களா வந்து ப்ரிப்பேர் பண்ணி அவங்க நோக்கத்துக்கு கையெழுத்து மக்களுக்கு சேர வேண்டியது போகிறதில்ல, அவங்களா வந்து செய்கிறாங்க.
மக்கள் மக்களுக்கு மக்களுக்கு தேவையான மக்களுக்கு மக்களுக்கு தேவையான திட்டங்கள் வந்து இங்கே செயல்படுத்தப்படுதா?
என் பேர் உதயசூரியன், ஆறாவது வார்டு ஒன்றிய கவுன்சிலர்.
மக்களுக்கு தேவையான திட்டங்கள் வந்து செயல்படுத்தப்படுதா? தானே.
மக்களுக்கு தேவையான திட்டங்கள் வந்து செயல்படுத்தப்படவில்லை. இதுதான் இது நான் வந்து எனக்கு வருத்தமாகவும் இருக்குது, வெட்கமாகவும் இருக்குது. ஏன்னு கேட்டால் நான் வந்து பிறந்ததுலேருந்தே திமுக தொண்டன். தற்சமயம் வந்து மக்கள் பிரதிநிதியாக என்னை தேர்ந்தெடுத்து மக்களுக்கு அந்த மக்கள்கிட்ட பூரா நான் போகும் பட்சத்தில் குறைகளை கேட்டு ஐயா ஆத்தா அக்கான்னு நான் கெஞ்சினேனே தவிர இங்கே வந்து எந்த செயல்பாடும் இல்லை.
இவங்க எதிர்கட்சி சேர்மனாகவே இருக்கட்டும், அவங்களால நாங்களும் பாதிக்கப்படுறோம். ஏன் எங்களுக்கு அதே வாய்வு இருக்குல்ல, நாங்கள் என்ன பண்ணுவோம்? நாளைக்கு நாங்கள் தொகுதியில் போய் நாங்கள் எப்படி மக்களை சந்தித்து பேச முடியும்? முதலமைச்சர் ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலில் சொன்னார், அடிமட்ட தொண்டனை கூப்பிட்டு அனைத்து கலைகளையும் கிளைவன் என்றார். அந்த மீட்டிங் கூட நான் ஒரு சமயத்தில் புறக்கணிச்சேன். ஏன்னா நான் உண்மையாக நேர்மையாக இருந்தேன், என்னால் போக முடியல. எந்த ஒரு செயல்பாடும் இங்கே இல்லை, எங்கள் கட்சி மட்டத்திலையும் இல்லை. இப்போதைக்கு தற்சமயம் இது வந்து நிர்வாகம் அரசு பண்ண வேண்டிய வேலைகளை வந்து நாங்களும் வந்து இருக்கிறன்றதுனால எங்களுக்கு மனவேதனையாகவும் இருக்குது, வருத்தமாகவும் இருக்குது.